சின்னமனூர் ஊராட்சி ஒன்றியத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. தேனிமாவட்டம் சின்னமனூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட முத்துலாபுரம், எரசை, கன்னிசேர்வைபட்டி, சின்ன ஓவலாபுரம் ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பொதுமக்களுக்காக ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் சின்னோவலாபுரம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் தமிழ்நாடு மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை, ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி, கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, வேளாண்மை துறை, மீன்வளம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை, வங்கி, மக்களை தேடி மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சார்பில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகள் குறித்து மனுக்கள் பதிவேற்றம் செய்யும் பணிகள் நடைபெற்றது. இதன்போது மேற்கண்ட ஊராட்சி கிராம பொதுமக்களிடம் இருந்து சுமார் அறுநூற்று ஐம்பத்தைந்து மனுக்கள் பெறப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயபாரதி, உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் தாட்சாயினி, தாசில்தார் சுந்தர்லால் உட்பட வருவாய்த்துறை அதிகாரிகள், பல்வேறு துறைகளில் அதிகாரிகளும் அலுவலர்களும் கலந்து கொண்டனர். சின்னமனூர் ஊராட்சி ஒன்றியத்தின் பிடிஓ நாகராஜ் மற்றும் சாமிநாதன் ஆகியோர் முகாமிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். சின்னமனூர் ஊராட்சி ஒன்றிய தலைவர் நிவேதா அண்ணாதுரை, முத்துலாபுரம் ஊராட்சி தலைவர் லட்சுமணன், சின்னோவலாபுரம் நாகம்மாள், எரசக்கநாயக்கனூர் தனலட்சுமி, கன்னிச்சேர்வைப்பட்டி ஜோதிலட்சுமி ஆகிய ஊராட்சி தலைவர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள், ஊழியர்கள் திட்ட முகாமில் பங்கெடுத்தனர். இந்த முகாமினை கம்பம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ ராமகிருஷ்ணன் பார்வையிட்டு முகாம் நடத்தப்படும் விதம் குறித்து அனைத்து துறை அதிகாரிகளிடமும் முகாமிற்கு வந்திருந்த பொதுமக்களிடமும் கேட்டறிந்தார்.